மக்கள் இயக்கத்துல வைச்சவங்களுக்கு பதிவே இல்லை ஏடா யார் வச்சது யார் வச்சது இவர்த்த வந்து மாவட்ட செயலாளர் இவர் வந்து செய்யார் சொந்த ஊரு செய்யாரு தள்ளாத என்ன யார் நான் வந்து பதிமூணு வருஷமா எதனா ஒரு பதில் வரதா பாரு இவர் வந்து ஆனந்த் சாரி விசுவாசி இவரு ஆனந்த் சாரி என்ன சொல்றாரோ ஜாதி அடிப்படையில் நான் வந்து போஸ்டிங் போட்டு

மக்கள் இயக்கத்துல பதிவு இல்லையடா யார் வச்சுருந்தா மக்கள் இயக்கத்தில் நான் வந்து மாவட்ட செயலாளர் வந்து தள்ளி விடுறேன் நான் வந்து எனக்கே சொல்லப்பா நான் வந்து பதிமூணு வருஷமாக தீரேன்னு சொன்னேன் என்னை வந்து மாவட்ட செயலாளரை வந்து தள்ளி விடுறோம் ஏன் என்னை தள்ளி விடுற நீ நீ எதுக்கு என்னை தள்ளி விடுற